நடிகை கஸ்தூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஆத்தாவுன் கோயிலிலே திரைப்படத்தின் மூலம் ஒரு கதாநாயகியாக அறிமுகமான கஸ்தூரி பின் சின்னவர், செந்தமிழ் பாட்டு, புதிய முகம், அமைதிப்படை என தமிழ் சினிமாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். இவருக்கு சங்கரின் இந்தியன் திரைப்படம் திரையுலகில் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது. கஸ்தூரியின் கணவர் ரவிக்குமார் அமெரிக்காவில் ஒரு மருத்துவராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் உள்ள சூழ்நிலையில் சில ஆண்டு காலம் சினிமாவில் இருந்து விலகி அமெரிக்காவில் செட்டிலாகியிருந்த கஸ்தூரி சமீபத்தில் அளித்திருந்த பேட்டியில், வாழ்வில் என்னென்ன கொடுமைகளெல்லாம் அனுபவிக்க கூடாதோ அத்தனை கொடுமைகளையும் அனுபவித்தவள் நான். காரணம், என்னுடைய ஒரே மகள் இரத்த புற்றுநோயால் ஏழரை ஆண்டு காலம் அவதிப்பட்டார். அத்தனை ஆண்டுகாலம் சினிமாவில் சம்பாதித்திருந்த பணத்தையும் நிம்மதியையும் இழந்து ஒரு கட்டத்தில் சினிமாவில் இருந்து ஒதுங்கி எனது மகளையே முழு நேரமாக கவனித்து வந்தேன். இறைவனுடைய அருளால் எனது மகள் தற்போது அந்த நோயிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார். சினிமாவில் ஒரு சிறந்த நடிகையாக நான் சாதிக்க தவறியிருந்தாலும் எனது மகளுக்கு ஒரு நல்ல தாயாக வெற்றி பெற்றுவிட்டேன் என பெருமிதத்துடன் குறிப்பிட்டிருக்கிறார் நடிகை கஸ்தூரி.